வணக்கம், நான் Sutherson Mahesh. இந்த மாதத்துல பல மாநிலங்கள்ல உள்ளாட்சி தேர்தல் நடந்துட்டு இருக்குது. சமீபத்துல கேரளால உள்ளாட்சி தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு, தெலுங்கானால நடந்துட்டு இருக்குது, மகாராஷ்டிராலையும் நடந்துட்டு இருக்குது, பஞ்சாப்ல நடந்துட்டு இருக்குது, அதே மாதிரி அருணாச்சல பிரதேசத்திலையும் நடந்துட்டு இருக்குது. இப்படி பல மாநிலங்கள்ல உள்ளாட்சி தேர்தல் நடந்துட்டு இருக்குது. அதுல ஒரு மாநிலம் தான் மகாராஷ்டிரா மாநிலம். மகாராஷ்டிரா மாநிலத்துல உள்ளாட்சி தேர்தல் முதல் கட்ட வாக்குப்பதிவு நடந்து முடிஞ்சிருச்சு இந்த மாதத்தினுடைய தொடக்கத்துல. இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவு இந்த மாதம் இருபதாம் தேதி நடைபெறவிருக்கிறது. இருபத்தி ஓராம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியிடவிருக்கிறாங்க. அது போக மும்பை மாநகராட்சிக்கான தேர்தல் ஜனவரி மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோல சொல்லியிருந்தோம். அந்த மும்பை மாநகராட்சி தேர்தலில் என்டிஏவினுடைய சீட் ஷேரிங் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்றத கூட நம்ம பகிர்ந்திருந்தோம். அந்த மும்பை மாநகராட்சி உட்பட மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய இருபத்தி ஒன்பது முனிசிபல் கார்பரேஷனுக்கான தேர்தல் தேதி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி தேர்தல் நடைபெறவிருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. பதினாறாம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியிடவிருக்கிறாங்க. சோ இப்பவே வந்து மும்பை மாநகராட்சி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், செல்வம் கொளிக்கக்கூடிய ஒரு மாநகராட்சி ஒண்ணு. மகாராஷ்டிரா மாநிலத்துல ஒரு எம்எல்ஏவா இருந்து சம்பாதிக்கிறத விட மும்பை மாநகராட்சியில ஒரு கவுன்சிலரா இருந்து சம்பாதிக்கக்கூடிய பணம் அப்படின்றது அதிகமா இருக்கிறதுனால மும்பை மாநகராட்சி தேர்தல் அனௌன்ஸ் பண்றக்கூடிய டைம்ல பலர் கட்சி மாறுவார்கள் அப்படின்ற செய்தி இருந்தது. ஸோ இப்போ பலருமே வந்துட்டு கட்சி மாறிட்டு இருக்கிறாங்க, பலர் bjp யில இணைந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ மும்பை மாநகராட்சி உட்பட மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய இருபத்தி ஒன்பது மாநகராட்சிகளுக்கு ஜனவரி பதினைந்தாம் தேதி தேர்தல் நடைபெறவிருக்கிறது. பதினாறாம் தேதி தேர்தல் முடிவுகள் காத்திருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் யார் எவ்வளவு சீட் பெறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.